ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாராகி தாய் உனக்கு எல்லா சூழல்களிலும் துணை நிற்பேன். என்மேல் நீ கொண்ட முழு நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதுமே காவலாய் காக்கும். என் வார்த்தைகள் மீது மட்டும் நம்பிக்கை வச்சுக்கும். நீண்ட நேரமாக நல்ல செய்தி தர உன் வாசல் முன் நிற்கிறேன். கூடிய விரைவில் நிம்மதியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். உன் மனம் இப்போது தள்ளாடி கொண்டிருக்கிறது. நீயோ நேற்று என்பது கடந்து விட்டது என நினைக்க மாட்டுகிறாய். நேற்று என்பது கடந்து விட்டது, அது உன் கட்டுப்பாட்டிலேயே இல்லை. சரியான திசையில் முன்னேறுவதற்கான முடிவெடுக்க வேண்டிய நாள் இன்று மட்டும்தான். எனவே உன்னுடைய எண்ணங்களை உயரத்தில் வைத்துக்கொள். சின்ன சின்ன சந்தர்ப்பங்களும் கூட உனக்கு தெளிவாக தெரியும். நீ ஏதோ ஒரு இடத்தில் நிராகரிக்கப்பட்டால் அல்லது தோல்வி அடைந்தால் அதை நினைத்து வருத்தப்படாமல் அதை விட சிறப்பான வாய்ப்பு உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்ற எண்ணத்தோடு அடுத்த அடியை எடுத்து வை. நெருப்புதான் தங்கத்தை உருக்கி அழகாக்கிறது. அதேபோல் துன்பம்தான் மனிதனை செதுக்கி உயர்வாக்கிறது. வாழ்க்கையே இருளென்று நினைத்து வருத்தப்படாதே. நல்லதை நினை, உனக்கு நல்லதே நடக்கும். உன்னுடைய நிலை எனக்கு புரிகிறது, தெரிகிறது. வழியில் பெரிய வலி என்ன தெரியுமா? உன் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் உன் முதுகில் குத்தியது மட்டுமில்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் ஒன்றும் தெரியாததைப் போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவின் நெருக்கம்தான் தங்கமே. கெட்டதுக்கே ஒரு காலம் வரும்போது நல்லதுக்குன்னு ஒரு காலம் வராமலா போய்விடும்? காலம் பதில் சொல்லும். காத்திரு என்றுதான் சொல்கிறேன். உன் வாராகித்தாய் சரியானதைத்தான் சொல்வேன். உன் மனதால் சுமக்க முடியாத சுமைகள் உன் வாழ்க்கையில் வரும்போது அதை இந்த வாராகி தாயிடம் இறக்கி வைத்துவிடு. உன் கைகளில் இருக்கும் வரைதான் உன் பிரச்சனைகள் பெரிதாக தெரியும். என்னிடத்திற்கு வந்துவிட்டால், என்னிடம் இதை புதைத்து விட்டால் அனைத்தையும் விட நான் உனக்கு பெரிதாக தெரியும். என்னால் விதியை கூட மாற்ற முடியும். உன் வாழ்க்கையை மாற்ற ஒரு நொடி போதும். எனவே எல்லா சூழல்களிலும் இந்த வாராகி தாயை நம்பி நம்பிக்கையோடு, நல்ல எண்ணத்தோடு, நேர்மறையான சிந்தனையோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்துதான் பாரேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் உண்டாக்குவேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீயும் உணர்வாய் தங்கமே. உயரத்தில் செல்ல உயரத்தில் உள்ளவர்களை உற்று நோக்கு. இன்னும் உயர வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வரும். உயரத்திற்கு சென்ற பின் தாழ்வில் உள்ளவரை உற்று நோக்கு. நீயும் எங்கிருந்து தான் உயர்ந்தோம் என்பதை தெரிந்து கொள்வாய். தோல்விகளை தவழும் போது ஏமாற்றம் என நினைக்காமல் மாற்றம் என நினைத்துவிடு. உன் வாழ்க்கை ஒரு பாலம், அதை கடந்து செல்ல முயற்சி செய்துவிடு. அந்த பாலத்திலேயே கட்டிடம் கட்டி தங்குவதற்கு சிந்தனை செய்து விடாதே. எனவே பாதிப்பு இருக்காது. அப்போது உனக்கும் மனிதர்க்கும் உனக்கும் மனதிற்கும் இதுவும் கடந்து போகும். ஒவ்வொரு நாளும் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதலடி எடுத்து வை. இந்த வாராகித்தாய் வெற்றியான வெற்றியை தருகிறேன் தங்கமே. நீ யாரை நம்புகிறாய் என்பதில் மிகவும் கவனமாக இரு. துரோகம் எப்போதும் நம்பியவர்களிடம் இருந்துதான் வரும். பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவையினம் தான். ஆனால் தரம் வேறு, தன்மை வேறு. இப்படித்தான் சில தவ சில தரப்பட்ட மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு நாள் ப எவ்வளவு நாள் பழகி இருந்தாலும் அந்தந்த நேரத்தில் அவரவர் புத்தியை காண்பித்து விடுவார்கள். அன்பு வைக்க வேண்டிய இடத்தில் வச்சுக்கோ. கண்ட கண்ட இடத்தில் வைத்தாலும் அனாதையாகவும் அவமானப்பட்டும் தான் நிற்கணும். இது உன் வாழ்க்கையில் நீயே கற்ற பாடம். நான் திரும்பவும் அதை ஞாபகப்படுத்தி காண்பிக்கிறேன். இந்த வாராகித்தாய் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் இதை வைத்து நாடகம் ஆடவும் தெரியாதவர்களே வாழ்க்கையில் அதிக துன்பத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்ந்துவிடு. சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இருக்கணும். உன்னிடம் திறமைகள் கொட்டி கிடந்தாலும் வெற்றிகளை பெற நீ துடித்து கொண்டிருந்தாலும் சில தடைகள் உன் வேகத்தை குறைத்து கொண்டிருக்கிறது. கர்ம வினையினால் வரக்கூடிய தடைகளை முறியடித்து விடுவேன். தைரியமாக இரு. என்று உன்னை ஏமாற்றிவிட்டேன் என்று புலம்புகிறாய். உன்னை நான் ஏமாற்றவில்லை. யாராவது பிள்ளைக்கு ஏமாற்றத்தைத்தான் தருவார்களா, இல்லை ஏமாறத்தான் செய்வார்களா? நீ போலியான உறவுகளை நிஜமென்று நினைத்து நம்பிக்கொண்டிருந்தாய். அதனால் தான் உன்னை காப்பாற்ற நினைத்தேன். அவர்கள் உன்னை விட்டு விலகுவதற்கு சில விஷயங்களை செய்தேன். ஒன்றை மட்டும் நல்லா புரிஞ்சிக்கோ. இப்போது நீ அவர்களுடன் தேவையற்று நீ பயணித்து விட்டாய் என்று உணர்கிறாய் தானே. இனி அப்படிப்பட்ட உறவுகளுடன் உன் நேரத்தை வீணடிப்பதற்கு முன்பு சுதாரிச்சுக்கோ. எந்த செயலை செய்தாலும் எடுத்தோம் எடுத்தோம் என்று கவிழ்த்து கொண்டு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் நிம்மதியும் அரைகுறையாகத்தான் இருக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் முழு மனதோடு செய். எந்த காரியத்தை செய்தாலும் முழு மனதோடு செய். கண்டிப்பாக அதில் வெற்றி பெற முடியும். உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? கேள். நாம் ஒரு குடையை போலைத்தான். தேவை என்றால் தூக்கி பிடிப்பார்கள், தேவையில்லை என்றால் ஓரமாக ஒதுக்கி வைத்து விடுவார்கள். நீயும் அவர்களைப் போல் இருந்துவிட்டால் அவர்களுக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும். உன் உறவுகள் தடுமாறும் போது தட்டி கொடுக்கணும், கலங்கும் போது கை கொடுக்கணும். எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்க பழகிக்கோ. ஏன்னா உன் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. உன்னை நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும், உன்னை வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். என் தங்கமே, உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க பழகிக்கோ. முயற்சி இல்லாமல் எப்படி முயற் முயற்சி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும்?
முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை இந்த வாராகித்தாய் நான் தரப்போகிறேன். வெற்றி பாதையை நான் காண்பிக்கப் போகிறேன். நாளை முதல் அதில்தான் நீ பயணிக்கப் போகிறாய். நீ எதிர்பார்த்தது நாளை நடக்கப் போகிறது. உன்னை வெற்றி பெற வைக்கப் போகிறேன். இனி என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பார். நாளை நல்ல நாளில் உன் கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். இந்த வாராகித்தாய் உன் கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலை தரப்போகிறேன். இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய். இந்த வாராகி தாயின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மலர் பாதையில் பயணிக்கப் போகிறாய். நீ கனவில் கூட எதிர்பார்த்து இருக்காத, நினைத்து பார்க்காத நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இந்த தாயின் மேல் நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லதுக்கு என்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் சாதனையாக இந்த தாய் மாற்றி விடுவேன். எத்தனை சதிவேலைகள் உன்னை சுற்றி பின்னினாலும் அதன் முடிவுகள் இந்த வாராகி தாயின் கையில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. நீ வேண்டியது உன்னை தேடி வரப்போகிறது. நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். நீ மனதில் நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல் பலிக்கப் போகிறது. உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது. உன் கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. அத்தனையும் பெறப்போகிறாய். என்னிடம் எவ்வளவுக்கு எவ்வளவு அழுதாயோ அதையெல்லாம் மாற்றி உன் வாராகித்தாய் உனக்காக நிறைய செய்து கொடுக்கப் போகிறேன். அதற்கான தருணத்தில்தான் இப்போது இருக்கிறாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.